சூரிய பகவானுக்கான கோயில் இந்தியாவில் இரண்டு இடங்களில் உள்ளது. வடக்கே கோனார்க்கில் சூரியனார் கோயில், தெற்கே கும்பகோணம் அருகே உள்ள இந்த சூரியனார் கோயில். கோனார்க் சூரியனார் கோயிலில் சிலை வழிபாடு இல்லை. இந்த கோயிலில் சிலை வழிபாடு பின்பற்றப்படுகிறது. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் ஆடுதுறை அருகே அமைந்துள்ளது சூரியனார் கோயில். கும்பகோணத்திற்கு கிழக்கே கும்பகோணம் பூம்புகார் சாலையில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் ஒன்பது நவக்கிரக கோயில்களில் முதன்மையானதாகும். கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டிலிருந்து இந்த கோயில் முதலாம் குலோத்துங்க சோழனின் ஆட்சி காலத்தில் பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என தெரிய வருகிறது. திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயில் நான்கு பிரகாரங்களுடன் சுற்றுச்சுவருடன் நடுவே ராஜகோபுரத்துடன் எழும்பியுள்ளது. கோயிலின் மேற்கு நோக்கி சூரிய பகவான் அருள் பாலிக்கிறார். இரண்டு கைகளிலும் தாமரையுடன் இடதுபுறத்தில் உஷாதேவியும் வலதுபுறத்தில் பிரதீட்சா தேவியும் உள்ளனர். கோயில் காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். கோயில் வளாகத்தில் மற்ற எட்டு நவக்கிரகங்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. பக்தர்கள் கிரக தோஷங்களிலிருந்து நிவாரணம் பெறவும் செழிப்பை அதிகரிக்கவும் சூரியனார் கோயிலுக்கு வருகிறார்கள். சூரியன் ஒரு காலத்தில் துர்வாச முனிவரின் சாபத்தால் பாதிக்கப்பட்டார். இதனால் அவர் தனது ஒளியை இழக்க நேரிட்டது. மீட்பை தேடி சூரியன் பல்வேறு புனித தலங்களுக்கு சென்றார். ஆனால் ஆறுதல் கிடைக்கவில்லை. பின்னர் அவர் சிவபெருமானின் வழிகாட்டுதலை நாடினார். அவர் சிவபெருமானை அர்த்தநாரீஸ்வரர் ஆக பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடத்தில் வழிபடுமாறு அறிவுறுத்தினார். சூரியன் இந்த ஆலோசனையை பின்பற்றி சூரியனார் கோயிலில் பிரார்த்தனை செய்தார். அவரது பக்தியில் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அவரை ஆசீர்வதித்து அவரது பிரகாசத்தையும் மகிமையையும் மீட்டெடுத்தார். இதனால்தான் இந்த கோயில் சூரிய வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கோயிலில் சூரியனின் சிலை, சிவன், பார்வதி தேவி போன்ற பிற தெய்வங்கள் மற்றும் பிற சூரிய தெய்வங்களின் வரிசையை கொண்ட ஒரு பெரிய மைய கருவறை உள்ளது.
சூரியனுக்கும் தெய்வீகத்திற்கும் இடையிலான தொடர்பை குறிக்கும் வகையில் நாளின் குறிப்பிட்ட நேரங்களில் சூரிய ஒளி தெய்வத்தை ஒளிரச் செய்யும் விதத்தில் பிரபலமானது.
பிருகுமுனிவர் வந்து முக்காலத்தையும் சொல்கிறவர். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு இளந்துறவி வராரு. அப்படி வரும்போது அவர் எனக்கு சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அந்த பிருகுமுனிவரால் சொல்ல முடியல. உனக்கு சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த இளந்துறவி பிருகுமுனிவருக்கு சொல்கிறாரு, அதாவது உங்களுக்கு வெண்குஷ்டம்ன்ற அந்த தோல் நோய் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னோடனே அவர் ஞானத்தில் பார்க்குறாரு, அவருக்கு வரப்போகுது. அதை தெரிஞ்சுட்டு அவர் நவகிரகத்திட்ட முறையிடுறாரு. முறையிட்டு அவளுக்கு அந்த கர்மாவை போக்கிக்கிறாரு. அப்படி போக்கும்போது பிரம்மனுக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்து நவகிரகத்தை பார்த்து நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவெல்லாம் அந்த கர்மாவை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அந்த கர்மாவை அனுபவிக்கணுன்னே நவகிரகங்கள் என்ன பண்ணுறது, திருப்பி பிரம்மன்ட்ட முறையிடுறது. அப்போ பிரம்மதேவன் வந்து ஒரு சாப விமோசனம் கொடுக்குறாரு. இந்த இடத்துல அர்க்கவனம்னு பேர். இந்த இடத்துல ஒரு பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணி நீங்கள் தபசு பண்ணுங்க, உங்களுக்கு வழி பிறக்கும்னு சொல்லிடுறாரு. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அகஸ்திய முனிவர் வராரு. அகஸ்திய முனிவர் இவாளோடைய கதையை கேட்டுட்டு இவாளுக்கெல்லாம் சாப விமோசனம் கிடைக்கிறதுக்காக சுவாமி அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இவாளுக்கு சாப விமோசனம் வாங்கி தராரு. அதனால் இங்கே பக்கத்தில் திருமங்கலக்குடின்னு இருக்குது. அங்கே பிராணநாதர் மங்களாம்பியான்னு இருக்குது.
அதனால் அந்த பிராணநாதன் மங்களாம்பிகா தரிசனம் பண்ணணும். இந்த பிரா மங்களாம்பிகா என்ன பண்ணிடுறா, அங்கே நவகிரகம் கிடையாது, இந்த நவகிரகங்களை தனியாக இருந்து அருள் பாலிங்கன்னு சொல்லி இங்கே இந்த இடத்துல நவகிரகங்களை பிரதிஷ்டை பண்ணுறா. நவகிரகங்களை இது இங்கே இருக்க சொல்லிடுறா. அப்போ தான் இங்கே சூரிய பகவான் மூலவராக இருக்கார். இதை சுற்றி இந்த நவகிரகங்கள்லாம் இருக்குது அந்தந்த திசையில். அதனால் இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கணும். திருமங்கலக்குடியை தரிசனம் பண்ணிக்கணும். இங்கே வந்து நவகிரகங்களை பார்த்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். இங்கே குரு சூரியனை பார்க்குறாரு. சுவாமி கல்யாண குலத்தில் இருக்கார். சாயாதேவி உஷாதேவி சமேத சூரிய பெருமான். அதனால் இங்கே சுவாமியை முறையிட்டு சுவாமியை என்ன வேண்டுமோ அது நடக்கிறது குரு பகவான் பார்க்குறதுனால.